இன்பத்தை நாம் காண வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்களை எங்கள் வாழ்க்கையை நாங்கள் கடந்து ஆக வேண்டும் சில விஷயங்களை நாங்கள் விளங்கி ஆக வேண்டும் போடலாம் இந்த இடத்தில் ஒரு சில விஷயங்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன் முதல் அம்சம் என்ன தெரியுமா இஹ்லாசான வாழ்க்கை வாழுகின்ற வாழ்க்கையில் என்ன விஷயம் செய்தாலும் என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும் இறைவன் இதை எப்படி மதிக்கிறான் என்றுதான் எங்களை அளவுகோளாக இருக்க வேண்டுமே தவிர அதை மனிதர்கள் எப்படி மதிக்கிறார்கள் என்ன நினைப்பார்கள் என்று அந்த அளவுகோல் எங்கள் வாழ்க்கையிலே என்ன செய்ய கூடாது இவரால் தான் ஈமானிய இன்பத்தை நிச்சயமாக காண முடியும் அன்புள்ள சகோதரர்களே விளங்கி வரைக்கும் நம்ம விமர்சனம் அதாவது நமது வாழ்க்கை நாம் முதலாவது பயப்படுறது நம்மளுக்கு எதிராக கருத்து வந்து விடுமா நம்மளுக்கு ஏதாவது என்ன செய்யும் விமர்சனங்கள் வந்து விடுமா முதலாக பயப்படுறோம் நீங்க சொல்லுங்க இந்த உலகத்திலேயே யார் மிக தூய்மையானவன் அல்லாஹூ ரொம்ப அவனுக்கு மனைவிக்கு விமர்சனம் இருக்குதா இல்லையா குழந்தைக்கு விமர்சிக்கிறாங்களா இல்லையா அவன உருவத்தை முப்பத்தி மூணு கோடி உருவமா வரைஞ்சிக்கிறாங்களா இல்லையா அவனை தலைகீழாகவே மாற்றி இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்திக்கிறாங்களா இல்லையா அப்ப சுபஹான் அல்லா அல்லா தூய்மையானவன் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைவனுக்கு இந்த உலகத்தில் என்ன செய்யுது தவறான ஒரு கருத்தும் தவறான ஒரு அமைப்பும் தவறான ஒரு வழிபாடும் என்ன செய்கிறது நடந்து கொண்டிருக்கிறது அதுவும் பெரும்பாலான மனிதர்களா குறுகிய வட்டத்தில் உள்ள மனிதர்களால் அல்ல பெரும்பாலான மனிதர்களால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களில் ஒரு புனிதராக வாழ்ந்த மனிதர் அவரது மனை விபச்சாரம் செய்தார்கள் என்று குற்றஞ்சாட்டலையா அவர் ஒரு பொய்யர் என்று குற்றம் சாட்டலையா எல்லாமே விமர்சனங்கள் இருந்து கொண்டிருக்கு அப்ப நபி அவர்களை போன்று தூய்மையாக வாழ்ந்தாலும் இந்த உலகத்தில் எங்களுக்கு எதிரான சில அளவுகோள்கள் உண்டாகும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்யக்கூடாது எங்களை பற்றி மனிதர்கள் என்ன எடை போடுகிறார்கள் என்ற அளவுகோலை ஒரு நாளும் மார்க்கத்துக்கு எதிராக என்ன செய்யக்கூடாது கொண்டு வந்து விடக்கூடாது இறைவனுக்காக வாழுகிறோம் என்கின்ற எண்ணம் இறைவனுக்காக இருக்கிறோம் என்கின்ற எண்ணம் ஏற்பட வேண்டும் நம்மகிட்ட அப்படி இருக்கிதான்னு நினைச்சு பாருங்க ஹஸ்ரல் பசரி ரஹிமகுல்லா அவர்கள் ஒரு உதாரணம் சொன்னார்கள் மனிதர்கள் வாழுகின்ற நேரத்திலும் முகஸ்தூதியோடு இருக்கிறார்கள் மரணித்த பின்னாலும் முகஸ்தூதியோடு இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேட்டார் வாழ்கிற நேரத்தில் முகஸ்தூதியோடு இருக்கிறது விளங்குது மரணித்த பின்னால் எப்படி முகஸ்தூதியோடு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டார் அதுக்கு அவர் விளக்கம் சொன்னார் மவுத்தாக முந்தி அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா நான் மௌத்தாகினா நிறைய க்ரௌடு வரும் நம்மளோட ஊரில் உள்ளவள நம்மளை பார்க்க என்ன செய்வாள் வருவாள் இந்த ஜனாசாவை பாறை நீ எப்படி பெரிய க்ரௌடுண்டு வருமேண்டு அப்படின்ட்டு மௌத்தாக முந்தி அவனால் காண முடியாத ஒரு விஷயத்துக்கு என்ன செய்கிறான் ஒரு பெரிய ஒரு ஹோப் வச்சுட்டு மௌத்தாகிறான் பாருங்கள் ஆசையோட அளவை நம்ம காண முடிஞ்சால் கூட பரவாயில்ல நம்மளால் காண முடியாது நான் மௌத்தாக இருக்கிறேன் எனக்கு விசாரணை நடக்கிற இவனுக்கு ஒரு சந்தோஷம் என்ன நம்மளுக்கு க்ரௌடு வரும் இது ஒரு முகஸ்ததியா இல்லையா இப்ப மனிதர்கள் என்ன விருப்பத்தில் இருக்கிறாங்க சொல்லுங்க அந்த என்னதான் சொல்லிவிட்டாலும் ஒரு பாராட்டை எதிர்பார்க்கிறார்கள் ஒரு புள்ளி விவரத்தை என்ன செய்கிறார்கள் எது மக்களாக சொல்வது வேற தில்க ஆஜுலு புஷ்ரல் சொல்லுவாங்க ஒரு மனிதர் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறாரு மக்கள் அதற்காக அவரை புகழ்கிறார்கள் என்று சொன்னால் அது அல்லாவுடைய நன்மாராயம் என்ற சொல்செல்லாம் சொன்னாங்க அல்லாவுடைய ஒரு நன்மாராயம் அவருக்கு நீங்கள் நல்ல விஷயம் செஞ்சு ஒரு சுபசோபனம் ஆனா நன்மாராயத்தை தேடி எடுக்கிறாங்க நன்மாராயத்தை என்ன செய்கிறாங்க தேடி எப்படியாவது எடுத்துக்கிட்டு அந்த புகழை என்ன செய்கிறார்கள் ஒரு புள்ளியை குடும்பத்தில் என்ன சொல்றாங்க மனைவியர்ல சொல்றாங்க ஒரு உடுப்பை வாங்கி கொடுத்துட்டு அஞ்சு நிமிஷம் எதிர்பார்க்க பாராட்டு நம்மள என்ன மார்க்ஸ் கிடைக்குது விளங்கிட்டா தான் நிறைய பேருக்கு சண்டையே வருது நிறைய பேருக்கு என்னது பிரச்சனையே வருது நம்ம கடமையே செய்யறோம் கேட்டதை கொடுக்குறோம் என்கின்ற ஒரு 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 அழகான அந்த நிம்மதியான வாழ்க்கையோட போகாம எல்லாத்துலேயும் ஒரு மார்க்ஸ் விளங்கிட்டா அதை எதிர்ப்பா சாய் அலா இயாலி கல் முஜாஹிது ஃபி சபீல் இல்லா இந்த அல்லாவுடைய பாதல் யார் உழைக்கிறாரோ அவர் ரசோ குடும்பத்துக்காக யார் உழைக்கிறாரோ அல்லா என்னது இருக்கிறார் இந்த உலகத்தில் நீங்க யார் யாருக்கு என்னென்ன செய்கின்றீர்களோ அதற்கெல்லாம் புள்ளியையும் புகழையும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நேரத்தில் தான் இந்த இடத்துல நீங்க என்ன செய்றீங்க அந்த ஈமானி என்பத்தை இழக்கிறீர்கள் நீங்க வந்து அதெல்லாம் கொடுத்துட்டு அவர்கள் என்ன செய்தாலும் இறைவனிடத்தில் நீங்க தவக்குள்ள போட்டுட்டு நீங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போனீங்க உங்களுக்கு தான் மக்களுடைய வார்த்தைகள் ஒரு மார்க்ஸை இல்லையே ஒரு அழகான ஒரு இன்பமான ஒரு லைஃப்பை நீங்கள் என்ன செய்வீர்கள் உணர்வீர்கள் இரவு நேரத்தில் நம்மளுக்கு மனதை அலட்டிக் கொள்வதெல்லாம் என்ன அவ என்ன நினைச்சா இவன் என்ன நம்ம பிள்ளை செய்திருந்தால் அது வேறு நம்ம சரியான முறையில் வாழ்ந்திருப்போம் ஆனால் அந்த நிமிஷத்துல என்ன செய்வோம் இன்னொருவருடைய புள்ளியை என்ன செய்வோம் எதிர்பார்த்து கொண்டிருப்பது எமது மிகப்பெரிய பலகீனங்களில் ஒன்று என்ன செய்ய முடியவில்லை நிம்மதியாக வாழ முடியும் எல்லாம் எதை எடுத்துக்கொண்டாலும் ஒரு கூலியை நம்ம என்ன செய்கிறோம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் இவர் என்ன வார்த்தை என்ன செய்கிறோம் எதிர்பார்த்து சகோதரர்களை இது நம்மளிடத்தில் என்ன செய்ய வேண்டும் இல்லாமல் போக வேண்டும்